அரசியலாக பேசியிருந்தா நான் வந்து உண்மையில அரசியலை அழகாக வந்து நான் பேசியிருப்பேன். அதை விட்டு குரான் ஹதீஸ் குரான் ஹதீஸ்ன்னு சொன்னா நீ என்னை தீவிரவாதின்னு சொல்லி எனக்கு அதை பற்றி அழுதுட்டு உட்கார்ற ஆள் நான் இல்லை. நான் தீவிரவாதி தான். CAA சட்டம் எதுக்குங்க? நான் அதை சொல்றேன், நீங்க ஒண்ணுமே CAAல யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லைன்னு நீங்க சொல்றீங்க. உங்ககிட்ட நான் கேட்கிறேன், CAA வந்து எதுக்கு? இந்தியர்களுக்கு உண்டான குடியுரிமைக்கு உண்டான கார்டை நீ முதல்ல இந்தியர்களுக்கு, அதன் பிறகு வரவனுக்கு கொடுப்ப. இப்போ நீ இருக்கிறவனுக்கே அந்த கார்டு இல்லை. பாஜக போடுற எலும்பு துண்டை கவிட்டு ஓடுற நாய், இந்த மாதிரி ஆளுங்களை வந்து அவன் ரெகக்னைஸ் பண்ணி வச்சு பாஜகவை கடுமையாக எதிர்க்கக்கூடிய நபர்களை என்னை வந்து என்னுடைய அந்த ஓட்டு உரிமையை பறிக்கிறதுக்கு உண்டான அத்தனை வேலைகளை செய்ய வாய்ப்பு இருக்கின்றன. ரெண்டு பேருமே வந்து ஒவ்வொரு காலகட்டத்தில் உங்களை நீங்கள் காப்பாற்றிக்கிறதுக்கு நீங்கள் பாஜக பாசிச வலதுசாரி சித்தாந்தவாதிகள் கிட்ட காம்ப்ரமைஸ் ஆகக்கூடிய நபர்கள் என்பது அது வெட்ட வெச்சமான ஒரு விஷயம்.
The News Lite பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர் tada rahim அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வாங்க.
நேற்று யூடியூப் சேனல்ல ஒரு விவாதம், tada rahim நீங்களும் வேலூர் இப்ராஹிம் அவரும் பங்கேற்கிறாங்க. கூடுதலாக இன்னும் ரெண்டு கெஸ்ட் இருக்கிறாங்க. அவரு இடையில உங்களை நோக்கி ஒரு தீவிரவாதின்ற மாதிரி ஒரு வார்த்தைகளை பயன்படுத்தா நீங்களும் அந்த இடத்துல ஒரு வாக்குவாதமாக தான் பார்க்க முடிஞ்சுச்சு. என்ன நடந்துச்சு அந்த டிபேட்ல?
CAA சம்மந்தமாக விவாதிக்கலான்ட்டு தான் நம்ம ஐ தமிழ் கூப்பிட்டாங்க. பட் அங்கே போய் பார்க்கும்போது இந்த நாய் இருந்தால் நான் சொன்னேன், வேண்டாம், நேர்லேயே சொன்னேன் நான், இந்த நாயை என்னம்மா அப்படிங்கும்போது இல்லைங்க பண்ண உட்காருங்க அப்படின்னு. அப்போ விவாதம் விவாதமாக இருக்கும். அரசியல் பேசுனா அரசியல் பேசு, என்ன சொல்றீங்க? இல்லைன்னா மார்க்கம் பேசுனா மார்க்கம் பேசணும். அதை விட்டுட்டு இவர் வந்து அந்த குரான் வசனத்தை சொல்லி, அதன் பிறகு ஹதீசுகளை சொல்லி, அதன் பிறகு இவருடைய உரையை ஆரம்பிக்கிறார். ரசூல்லா இதை சொன்னார் அதை சொன்னார். இவன் ஆக்டிங் பண்ணன்னு நமக்கு நல்லா தெரியும். டே நாதாரி நேரடியாக பாயிண்ட்டுக்கு வாடான்னு நான் பேசும்போது தான், டே நாதாரி நேரடியாக பாயிண்ட்டுக்கு வா. ஏன்னா குரான் வசனத்தையும் ஹதீஸையும் சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த நாய்க்கு தகுதி இருக்கான்னா கொஞ்சம் கூட இல்லை. இப்போ போதைப் பொருள் விஷயத்தில் கைது செய்யப்பட்ட ஜாஃபர் சாதிக் இதை விட பன்மடங்கு நல்லா பேசும், இப்போ பேசக்கூடிய நபர் தான். அதுக்காக அவன் உத்தம புத்தகன் ஆயிரானா? புரியுதுங்களா உங்களுக்கு? சாத்தான் தான் மிகப்பெரிய ஆலிமா இருக்கான். அதனால சாத்தானை உயர்த்தி பிடிக்க முடியுமா நம்ம? அதனால இவன் பெரிய ஒரு யோகிய மயிர் மாரி வந்துட்டு உட்காந்துக்கிட்டு அப்படி இப்படின்னு போது தான் எனக்கு கோவம் வந்து. ஏன்னா நீ விவாதம் பண்ண CAA பற்றி பேசு, நீ எங்க எலும்பு துண்டு டெய்லி ஒன்று கவிட்டு போய் தின்னுட்டு இருக்கியோ அந்த அதாவது அந்த RSS BJP பற்றி பேசு, அதுதானே நியாயம், அதுதானே அறம். அதை விட்டுட்டு குரான் ஹதீஸ் எல்லாம் பேசுறேன்னா அப்போதான் எனக்கு கோவம் வந்து.
அதான் என்ன எதுக்கு தேவையில்லாமல் வந்து உட்காந்துட்டேன் இந்த நாய்க்கிட்ட. ஏன்னா ஏற்கனவே வின் டிவியில் இப்படி தான் விவாத நிகழ்ச்சி நடத்துறதுக்கு நேரடி லைவ் பண்ணும்போது நான் சொல்லிட்டேன், நிறுத்து இந்த நாய் கூடலாம் இதெல்லாம் எங்கே போய் பீ திங்குதோ அந்த பீ திங்கிற இடத்துல அதுக்கேற்ற மாதிரி பேசிட்டு வர ஆளுங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டேன் நான். பட் நேற்று கிழவர் வந்து ரொம்ப இல்லைண்ணே உட்காருங்கண்ணே உட்காருங்கண்ணே போது சரின்னு சொல்லி உட்காரும்போது இவன் நியாயமாக அரசியலாக பேசியிருந்தா நான் வந்து உண்மையில அரசியலை அழகாக வந்து நான் பேசியிருப்பேன். அதை விட்டு குரான் ஹதீஸ் குரான் ஹதீஸ்ன்னு சொன்னா உனக்கு குரான் ஹதீஸை பற்றி பேசுவதற்கு தகுதியே இல்லையே. அந்த குரான் ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்க கருத்துக்களுக்கு முரண்பட்டு நீ எதிரி கூடாத.
அதுல ஒரு இடத்துல அவர் சொல்லும் போது இப்போ உங்களை நோக்கி ஒரு இது உங்களுடைய சட்ட வழக்குகள் என்னவோ அதை வச்சுதான் அவர் சொல்றாரு உங்களை தீவிரவாதி அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தைகளை பயன்படுத்துறாரு.
அதை தான் சொல்றேன். அந்த அந்த இதுல சட்ட வழக்குகள் வச்சுதான் என்ன தீவிரவாதின்னு சொல்றான்னு சொன்னா, சட்ட வழக்கின் அடிப்படையில் நான் நிரபராதின்னு விடுதலை செய்யப்பட்டவன் இல்லை, நான் குற்றவாளின்னு சொல்லி தண்டிக்கப்படவில்லையே.
ம் ம்
அப்படி பார்த்தீங்கன்னா கூட புரியுங்களா? இல்லை, நான் என்ன சொல்றேன், நீ என்னை தீவிரவாதின்னு சொல்லு, எனக்கு அதை பத்தி அழுதுட்டு உட்கார்ற ஆள் நான் இல்லை.
ம்
நான் தீவிரவாதி தான். என் சமூகத்துக்கு தீவிரவாதம் செய்வோம் தீவிரவாதி. ஆமா, நான் தீவிரவாதி, அதே தான் சொன்னேன்.
பழனி பாபா தான் சொன்னாரு.
நான் அதே மாதிரி தான் நான் தீவிரவாதின்னு சொல்லிட்டு போறேன். எனக்கு அதனால வந்து அழுதுட்டு இப்படி சொல்லிட்டானே தீவிரவாதின்னு சொல்றது இல்லை. நம்ம நீ மட்டும் இல்லை, உன்ன மாரி 400 4000 4 லட்சம் நாதாரிகள் சொன்னாலும் நமக்கு அதை பத்தி கவலை இல்லை. ஆனா அங்க உட்காந்து தேவையில்லாம குரான் ஹதீஸ் அது இது அல்லாஹ் சொன்னா ரசூல் சொன்னாங்க இப்படி இப்படி பண்ணாங்க, நீ அதே மாதிரி ஆளா, நீ அதே மாதிரி நடக்கிறியா? ஒரு பெண்ணுங்க பாவம், திருமணம் நேசிச்சு அது விதவை, ஏற்கனவே ஒரு திருமணம் ஆகி அந்த பொண்ணை போய் ஏமாத்த சத்ராஜ் பேகம்னு ஒரு பொம்பளை, அதை போய் என்ன பண்ணிட்டான்னா, நான் உன்னை நிக்கா பண்ணிக்கிறேன், நீ என்ன நிக்கா பண்ணிக்க, அது இதுதான் புக்கு, நீ கையெழுத்து போடு, நான் கையெழுத்து போடு, இதுதான் நிக்கா முடிஞ்சு, இதுதான் சிம்பிள், இதுதான் நபிகள் நாயகமே இப்படிதான் செஞ்சாங்க. சாட்சிகள் இல்லை, 4 விட்னஸ் இருக்கணும், அது இல்லை, அந்த எந்த முறையும் இல்லாமல் இவனா ஒரு புக்கை எடுத்துட்டு வந்து பண்ணிட்டு அந்த பொண்ணு கூட கொஞ்ச நாள் வாழ்ந்துட்டு அந்த பொண்ணுகிட்ட இருந்த நகை நட்டெல்லாம் பிடுங்கிட்டு என்ன, அதுக்கப்புறம் அந்த பெண்ணை வந்து நட்டாட்டில் விட்டுட்டு ஓடிட்டான். அந்த பொண்ணு போய் கமிஷன் ஆஃபீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது தான் இவன் என்ன பண்றான், அடைக்கலம் தேடி தான் bjpக்கு ஓடுறான்.
ஓ, நீ அவர் வந்து இப்போ தொடர்ந்து பார்க்கும்போது இப்போ ஏற்கனவே சி அந்த ஆக்ட் வந்து 2019ஆம் ஆண்டு கொண்டு வந்தாங்க. பிறகு பல்வேறு உங்களை போன்ற பலருடைய எதிர்ப்புகள், அதுக்கப்புறம் அது நிறுத்தி வைக்கப்பட்டது. இப்பொழுது தேர்தல் வர இருக்கிற நிலையில அதை கொண்டு வராங்க. இப்போ பாஜகவை சேர்ந்தவர்கள், வலதுசாரிகள் திரும்ப திரும்ப ஒரு சொல்ற ஒரு செய்தி என்னன்னா, இந்த சிஏஏவால தமிழ்நாட்டிலுடைய, அதாவது இந்தியாவில் வாழக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு என்ன பாதிப்பு? அப்படி இல்லாதப்ப இது எதுக்கு இஸ்லாமியர்களுக்கு பாதிப்பு, இஸ்லாமியர்கள் பாதிப்புன்னு சொல்ல வேண்டிய தேவை என்ன வருது உங்களுக்கு?
இல்லை, ஒரே ஒரு விஷயத்தை, இது வந்து bjp RSS மட்டும் இல்லை, நடுநிலைன்னு சொல்லிட்டு ஏன் நம்ம ரஜினிகாந்த் கூட அதே கருத்து தான் சொல்றாரு. அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய சிறுபான்மை இஸ்லாமியர்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை, அப்படி எதனா வந்தால் நானே வந்து போராடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
நிச்சயம் வந்து ரஜினிகாந்துடைய அந்த மனசுக்கு பாராட்டு தான் முதல்ல கொடுக்கணும். அதே நேரத்தில் வந்து இவங்க உள் வாங்கலைன்றது தான் அந்த விஷயங்கள். ஏன்னு சொன்னால் சட்டங்களை விட ஆர்எஸ்எஸ் பாஜகவுடைய சதி பெருசாக இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு கொரோனா என்ற ஒரு தொற்று நோய், அது சீனாவில் உருவாகி உலகம் முழுக்க பரவிச்சு. உலகம் முழுக்க வந்து சாதி, மதம், மொழி இப்படி என்ன மாதிரி எல்லாரையும் தாக்குதலுக்குள்ளாகிச்சு அந்த நோய். அந்த நோயை இந்தியாவில் பரப்பியது முஸ்லீம்கள் தான் என்று சொல்லி bjp ஆர்எஸ்எஸ் பிரச்சாரம் பண்ணிச்சா இல்லை?
அது ஒரு சைடு நீங்க சொல்ற அந்த ஒரு புள்ளி சரி. அதை தாண்டி இப்போ நேரடியா இதுல வந்து அப்போ இங்க இருக்க இஸ்லாமியர்களுக்கு பாதிப்பு இருக்குங்கிறத உங்களாலே சொல்ல முடியல தானே?
இருக்கின்றதே சொல்றேன் நான். அதாவது அந்த கொரோனா நோயை வந்து அப்போ பரப்புனாங்க. பரப்பும் போது இப்போ நடுநிலையா பேசக்கூடிய ரஜினி உட்பட அல்லது இந்த ஆர்எஸ்எஸ்ல பொறுக்கி தின்னுட்டு இருக்கக்கூடிய சில பொறுக்கி பசங்களையோ பதில் சொல்ல சொல்லுங்க. அந்த நேரத்துல இல்லை, இது பொய்யான ஒரு பிரச்சாரம், இது இது அப்படி வந்து ஒரு முஸ்லீம்களால் இது இறக்குமதி செய்யப்பட்டது அல்ல இந்த நோய் அப்படின்னு சொல்லி எவனாவது எதிர்த்தாக்குற அந்த நேரத்துல எந்த அளவுக்கு இந்தியா முழுக்க வந்து மனசு, ஏன் இங்க இருக்க அந்த நாதாரி யாரு, அந்த ஆடிட்டர் குருமூர்த்தி, அவனெல்லாம் செருப்பால அடிப்பேன் நான் நேரில் பார்த்தேன். அந்த நாதாரி இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல தலையங்கம் எழுதுனா இல்லையா? கொரோனா நோய் இந்தியாவுக்குள்ள வந்தது, அதுவும் தமிழ்நாட்டுக்கெல்லாம் வந்தது இவங்களால தான் வந்து எழுதுனா இல்லையா?
மாரிதாஸ்ல இல்ல வீடியோவே போட்டுட்டு இருந்தாங்க.
மாரிதாஸ் போன்ற நாய் போட்டானா இல்லையா? நீங்க எல்லாம் யோசனை பண்ணி பாருங்க, போட்டானா இல்லையா? அப்போ ஒரு நோயை பரப்பியது இந்த சமூகம் என்று அது எவ்வளவு ஒரு கொடூரம். எதிரி கூட நோய் வந்ததுன்னா அதை மருந்திட்டு அந்த நோயை ஒழிக்கக்கூடிய ஒரு சமூகத்துல இருக்குங்க நாங்க. அப்படி இருக்கும்போது நோய் பரப்பக காரணம் இவனுக்கு தான் அப்படின்னு சொல்லி வன்மத்தை வந்து விதைச்சது யார்? இந்த ஆர்எஸ்எஸ் பாஜக தானே. அப்போ இந்த நடுநிலைன்னு சொல்லக்கூடிய நடுக்குத்து, நடுநிலை, ஓரம் குத்து, இடது குத்து, வலது குத்து, எந்த குத்தும் வந்து ஆதரவா நிக்கல. இது பொய் பித்தலாட்டம், பொய் பிரச்சாரம் சொல்லி யாருமே சொல்லலை. அதுக்காக தான் நான் சொல்றேன். இப்போ இந்த caa act கொண்டு வந்திருக்காங்க. இந்த caa act கொண்டு வந்துட்டு இப்போ என்ன சொல்றாங்கன்னா, அங்கேருந்து வரக்கூடிய சிறுபான்மை மக்களுக்கு நாங்கள் வந்து குடியுரிமை தர்றதுக்கு தான் இது, இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு இல்லை. அப்போ நான் இதே அமித்ஷா பாராளுமன்றத்தில் பேசினாரு, என்பிஆர் இருக்கு. என்பிஆர் என்பது national public.
National population register.
Amit Shah வந்து பாராளுமன்றத்தில் பேசுறாரு. பேசும்போது என்ன பண்ண, ஏற்கனவே என்பிஆர் இருக்கு, நேஷனல் பாப்புலேஷன் ரெஜிஸ்டர் அப்படின்னு இருக்கு. அதை வந்து நாங்கள் வந்து இப்போ என்ஆர்சியாக கொண்டு வரோம். இந்த சிஏஏ கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்து போது கடுமையான எதிர்ப்பு இருக்கு. அதை அந்த அமெண்ட்மெண்ட் ஆக்டை வந்து பாராளுமன்றத்தில் ஏற்றி அதை நான் ஜனாதிபதிக்கு அனுப்பி, ஜனாதிபதி அவசர அவசரமாக அதை கையெழுத்து போட்டு அதை வந்து உடனே சட்டமாயிடுச்சு அன்னைக்கே. அது எந்த மாற்று கருத்து இல்லை. சட்டமான பிறகு இதே அமித்ஷா பாராளுமன்றத்தில் பேசுகிறாரு.
என்பிஆரை விட்டுடுங்க, என்சிஆர் மூலியமா நாங்கள் நாடு முழுவதும் கணக்கெடுப்பு நடத்துவோம் அப்படின்போதுதான் கொந்தளிப்பு அதிகமாக காரணம். அப்போ என்சிஆர் என்பது, அதை என்பிஆர் என்பது ஏற்கனவே இருந்த ஒரு சட்ட விதிகள்.
சிஏ விஷயத்தை தான் கொண்டு வராங்க. இப்போ சிஏனால எந்த பாதிப்பும் இல்லை அப்படிதானே அப்படி சொல்ல வரீங்களா?
சிஏனால எந்த பாதிப்பும் இல்லைன்னு சொல்ல முடியாதுன்ற அதை தான் சொல்றேன். இப்போ என்ஆர்சின்னு சொன்னா இப்போ நாடு முழுவதும் கணக்கெடுப்பாங்க, புரியுதுங்களா? இது இன்னொன்று வந்து இப்போ சிஏ வந்து இப்போ நாடு முழுவதும் அமல்படுத்தப்பட்டது சிஏ. நான் கேட்குறேன், இப்போ தமிழ்நாட்டில் நீங்கள் வந்து இப்போ பாகிஸ்தான்லேருந்து பங்களாதேஷ்லேருந்து ஆப்கானிஸ்தான் வந்தவங்க யார் இருக்கா நான் கேட்குறேன்.
இல்ல, மதத்தின் அடிப்படையில் வந்தவங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
நான் இந்தியா முழுவதும் நான் என்ன சொல்றேன், இந்தியா முழுவதும் நாங்கள் அமல்படுத்துவோம் அப்படின்னு சொல்றீங்க. இங்கெல்லாம் யார் இருக்கா? இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேஷ், குஜராத் போன்ற மாநிலங்கள்ல அங்க வந்து பாகிஸ்தான்ல இருந்து வந்தவங்க இருக்கலாம். இப்போ பஞ்சாப், இது வெஸ்ட் பெங்கால்ல வந்து காஷ்மீர்
அதுதான் என்ன கேட்குறாங்கன்னா, வேலூர் இப்ராஹிம் போன்ற அல்லது இந்த வலதுசாரிகள் என்ன வைக்கிறாங்கன்னா, இப்போ சுத்தி இருக்கக்கூடிய பாகிஸ்தானா இருக்கும், பங்களாதேஷா இருக்கட்டும், ஆப்கானிஸ்தான் இருக்கட்டும், இங்கெல்லாம் இருக்கிறவங்க இஸ்லாமியர்கள். இப்போ அவங்க வந்து அங்கே மதத்தின் அடிப்படையில் அங்கே ஒடுக்கப்படுறது கிடையாது. அப்போ அவங்க அரவணைக்கிற மாதிரி தானே கொண்டு வராங்க. இப்போ ஏற்கனவே இங்கே வந்து நார்மலாக ஒரு பாஸ்போர்ட் வாங்கிட்டு வரக்கூடிய எல்லோருக்கும் என்ன இது வரைக்கும் என்ன விதிகள் பின்பற்றப்பட்டிருக்கோ அதே விதிகள் தான் இப்பயும் பின்பற்றப்படும். இது மைக்ரண்டா வரக்கூடியவங்க, இல்லீகலா மைக்ரண்டா வரக்கூடியவங்க எல்லாம் மதத்தின் அடிப்படையில் வர்றவங்களுக்கு இனி இந்த விஷயங்கள் அப்படின்றத வந்து இது எப்படி புரிஞ்சுக்கிறது? அப்போ
அதாங்க 2014க்கு முன்னாடி சில கண்டிஷன் எல்லாம் இவனுக்கு போறானுங்க. சிஏன்னு சொன்னா இந்த 3 எழுத்து மட்டும் இல்லை, citizenship amendment act மட்டும்ன்றது இல்லை, புரியுதுங்களா? அதுக்கு உண்டான வரைவு திட்டம் இருக்கு இல்லையா? அந்த வரைவு திட்டத்துல எல்லாமே கொண்டு வரானுங்க இவனுங்க. நீங்க அதை முழுக்க பாருங்க. நீங்க அதாவது 2014க்கு முந்தைய நிலையில் உள்ளவங்களை அப்படியே வந்து இவங்க என்ன பண்றாங்கன்னா, இங்க சிட்டிசன்ஷிப்பா நாங்க அங்கீகரிக்கிறோம். ஆனா அதுக்கு காரணம் வந்து அவங்க சமர்ப்பிக்க வேண்டிய ஆவணங்கள் அப்படின்னு சொல்லி பாத்தீங்க சொன்னா, இல்ல அதை சிஏ சட்டத்தின் மூலியமா அதை நீங்க அந்த என்ஆர்சி, அதாவது நீங்க அந்த ஆவணங்களை நீங்க இப்ப சரி.
இது என்பிஆர்ல தானே அது. இப்போ இது மூலியமா இப்ப இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை என்ன செஞ்சிட முடியும்னு ஒண்ணு இருக்குங்கல்ல.
இப்போ உதாரணத்துக்கு சிஏ சட்டம் எதுக்குங்க? நான் சொல்றேன், நீங்க ஒண்ணுமே சிஏஆல யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லைன்னு நீங்க சொல்றீங்க. உங்ககிட்ட நான் கேட்கிறேன், சிஏ வந்து எதுக்கு கொண்டு வரீங்க?
இங்க இருக்கக்கூடிய பக்கத்துல இருக்க மாநிலங்களே வரக்கூடிய மதத்தின் அடிவு ஒடுக்கப்படுறாங்க அப்படிங்கிறவங்களுக்கு இங்க அரவணைப்பு தரத்துக்கு.
அரவணைப்பு தரத்துக்கு. அப்போ ஏற்கனவே வந்தவங்களுக்கா இனி வரப்போறவங்க 14க்கு பிறகு
2014 டிசம்பருக்கு முன்னாடி வந்தவங்க அப்படின்னு சொல்றாங்க.
சொல்றாங்க இல்லையா? அப்போ அந்த 2014 டிசம்பருக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வரக்கூடிய நபர்களுக்கு இவங்க வந்து அந்த அந்த என்ஆர்சி மூலியமா அந்த ஆவணங்களை சரி பார்ப்பாங்க. அந்த சரி பார்க்கும்போது அப்துல் ரஹீமா இருக்கலாம், என்னுடைய ஆவணம் கூட சரி பார்க்கறதுக்கு கூப்பிடலாம், உங்களுடைய ஆவணங்களையும் சரி பார்க்க கூப்பிடலாம். ஆனால் நான் முஸ்லீம்ன்றதுனால என்னுடைய ஆவணங்கள் சரியில்லைன்னா கூட, சரி இல்லைன்னா என்னை வந்து அதாவது சிஏ மூலியமா மறுபடியும் குடியுரிமை எனக்கு கொடுக்க மாட்டாங்க. உங்களுடைய ஆவணங்கள் சரி இல்லைன்னா, நீங்கள் இந்துவாக இருந்தீங்கன்னா CAA act மூலியமா மறுபடியும் உங்களை வந்து குடியுரிமை கொடுப்பாங்க. இதுதான் வித்தியாசம். அப்போ இந்த CAA இந்த சட்டம் கொண்டு வந்து இது வந்து அங்கேருந்து வரக்கூடிய மக்களுக்கு தான் அப்படின்னு சொல்லி ப்ரொப்பகண்டா பண்றாங்க. எங்கேருந்து வரக்கூடிய பாகிஸ்தான்லேருந்து பங்களாதேஷ்லேருந்து வரக்கூடிய மத சிறுபான்மையினர், அதாவது இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், பார்சிகள், ஜைனர்கள், இப்படி எல்லாரையும் வந்து மத சிறுபான்மை இவர்களுக்கு குடியுரிமை கொடுப்பதற்காக கொண்டு வரப்பட்டதா CAA சட்டம் என்பது. ஏற்கனவே வந்து இங்கே இந்தியாவை மக்களுக்கு வந்து குடியுரிமை இருக்கான்னு சொன்னா இல்லை. யாருக்காவது இருக்கா? குடியுரிமை அட்டை இருக்கா உங்ககிட்ட? கிரீன் கார்டுன்னு சொல்லுவாங்க இப்போ ஃபாரின்லலாம். கிரீன் கார்டு இருக்கா? எனக்கு இல்லை, உங்களுக்கு இல்லை. அப்போ அங்கேருந்து வரவங்களுக்கு மட்டும் நாங்கள் கொடுக்குறேன்றாங்க. இது என்ன முரண்ன்ற நான்.
இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் கூட இந்த இப்போ CAA அரசிதழை வெளியிட்டதுக்கு அப்புறம் இதற்கு தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்தை கூட அணுகிறாங்க. இப்போ இது வழக்குகள் மூலியமா என்ன நடந்துரும்? இந்த விஷயம் தடை செய்ய முடியுமா? இந்த விஷயத்தை பின்வாங்க வைக்க முடியுமா?
இவங்க இந்த என்ன CAA கொண்டு வந்துட்டு நாடு முழுவதும் கணக்கெடுப்பு நடத்துவாங்க. கணக்கெடுப்பு நடத்திட்டு அதில் பாஜகவுக்கு RSSக்கு கொஞ்சம் இப்போ இந்த இப்ராஹிம்னு சொல்லிட்டு ஒரு நாதர் நேற்று கூட பேசுனாங்க, அதெல்லாம் பாஜக போடுற எலும்பு துண்டை கவிட்டு ஓடுற நாய், இந்த மாதிரி ஆளுங்களை வந்து அவன் ரெகக்னைஸ் பண்ணி வச்சுக்குவான். இப்போ என்னை போன்ற நபர்கள் RSS பாஜகவை கடுமையாக எதிர்க்கக்கூடிய நபர்களை எத்தனை ஆவணங்கள் இருந்தாலும் ஆவணங்கள் சரியில்லைன்னு சொல்லிட்டு அவன் வந்து என்ன பண்ணான், ரிஜெக்ட் பண்ணி என்னை வந்து என்னுடைய அந்த ஓட்டுரிமை பறிக்கிறதுக்கு உண்டான அத்தனை வேலைகளும் செய்ய வாய்ப்பு இருக்கின்றன.
ஓ, இது இஸ்லாமியர்களுக்கு ஓட்டுரிமை பறிப்பதற்கான வேலைன்னு சொல்றீங்களா? அப்போ அப்படி அதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கா இந்த மூலியமா?
நிறைய இருக்கு. இந்த CAA இந்த சட்டம் என்பது அந்த மாதிரி ஒரு சிஸ்டமேட்டிக்கா கொண்டு வர்றது தான் இவனுடைய திட்டம், வேற எதுவுமே இல்லை. இன்னைக்கு அசாம்ல என்னங்க நடந்துட்டு இருக்கு? சுமார் 12 லட்சம் பேர் வந்து முகாம்கள் இருக்காங்க. 12 லட்சம் பேர் கிட்ட முகாம்கள் இருக்காங்க. அதுல இந்துக்களும் இருக்காங்க. அந்த இந்துக்களுக்கு மறுபடியும் இந்த CAA மூலியமா இவங்க வந்து என்ன பண்றாங்க, அவங்க நேஷனலிஸ்ட் கொடுத்துறாங்க. அந்த முஸ்லிம்களுக்கு இல்லை. இதுதான் ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப அசாம்ல நடந்திருக்கு இல்லையா, அதுதான்.
மற்ற மாநிலங்களை காட்டிலும் அசாம்ல மிகப்பெரிய அளவுல போராட்டம் இருப்பதற்கான காரணம் என்ன? இது ஒரு விஷயம் தான். நாங்க அதிகமாக இஸ்லாமியர்கள் இருக்கிறதுனாலயா?
அங்க அதிகமான இஸ்லாமியர்கள் இருக்காங்கன்றது மட்டும் இல்லை, பக்கத்துல வங்கதேசம் இருக்கு. வங்கதேசத்திலிருந்து குடிபெயர்ந்த மக்கள் என்ற மாதிரி அங்க ஒரு இது இருக்கு, ஒரு விதமான ஒரு அங்க இருக்கக்கூடிய அந்த மண்ணின் மைந்தர்கள் என்ற அவங்களும் வந்து என்ன பண்றாங்கன்னா, இது வந்து எல்லாமே வந்து ஆக்கிரமிக்கப்பட்ட இடம், அங்கேருந்து வந்தவங்க இங்கேருந்து வந்தவங்க. இதை பாஜக RSS வந்து தனக்கு சாதகமாக வந்து பயன்படுத்தி, இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த NRC NPR இப்போ வந்து வாஜ்பாய் காலத்திலேருந்தே இது வந்து இதுக்கு உண்டான அடிக்கால நாட்டிட்டாங்க. 1985 பார்த்தீங்கன்னா நெல்லை கலவரம்னு சொல்லி இது இருக்கு. அந்த கலவரத்துக்கு முழு மூல காரணம் வாஜ்பாய். வாஜ்பாய் வந்து அங்கே போய் பேசுறாரு. என்ன சொன்னா, இங்கே அசாமில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி ஒரு சூழல் வந்து பஞ்சாப்லேயோ அல்லது ஹரியானாலேயோ அல்லது பஞ்சாப்லேயோ அல்லது மகாராஷ்டிராலேயோ மத்திய பிரதேசத்துலையோ இருந்துன்னா இங்கே இருக்கிறவங்களுடைய அதாவது உடற்பாகங்கள் எல்லாம் தனித்தனியாக காகத்துக்கும் கழுகுகளுக்கும் இரையாகி இருக்கும். நீங்க அசாமிகள் ரொம்ப அமைதியா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஒரு வன்மத்தை அவர் பேசிட்டு வந்த அடுத்த நாள் கலவரம் ஏற்பட்டு 10,000 பேருக்கு மேல முஸ்லிம்கள் கொல்லப்பட்டாங்க. ஒரு கொடூர கலவரம். அதன் பிறகுதான் என்பிஆர் என்ற ஒரு இது வந்து அந்த என்பிஆர், அதாவது என்பிஆர் உடைய முக்கியத்துவம் அங்கே பெறுது நாடு முழுவதும். அது வழக்கு போடுறாங்க உச்ச நீதிமன்றத்தை வழக்கு போட்டு என்பிஆர் அதாவது இதை வந்து கணக்கெடுப்பு நடத்தணும், யார் இந்தியர்கள் யார் வந்தேர்கள் என்ற கணக்கெடுப்பு நடத்தணும். அப்போ பிரச்சனையை உருவாக்குனது யாருன்னா பாஜக தான். அந்த நபரை தான் கலைஞர் வந்து ரைட் பர்சன் ராங் பார்ட்டின்னு சொல்லிட்டு போனார், ஒரு கூட்டணி வைக்கணுன்றதுக்காக. புரியுதுங்களா? அப்போ இந்த மாதிரி இவங்க வந்து வாஜ்பாய் காலத்திலிருந்தே இந்த CAA சட்டத்தினுடைய வடிவு திட்டம் வாஜ்பாய் காலத்திலே கொண்டு வரப்பட்டது. அப்போ திமுக கூட்டணியில் இருந்தது. அப்போ எந்த விதமான எதிர்ப்பும் தெரிவிக்கல. இன்னைக்கு அரசியல் ரீதியாக தான் அவங்களும் எதிர்ப்பு தெரிவிக்க.
இப்போ இங்கே பார்க்கும்போது தமிழ்நாட்டில் ஒரு எதிர்ப்புகள் இருக்கு. அது போல கேரளாவில் இருக்கக்கூடிய பினராயி விஜயன் அவர்களும் கூட இந்த சட்டத்தை நாங்கள் கேரளாவிலும் செயல்படுத்த மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கும்போது இப்போ இன்னொரு பக்கம் என்ன, இந்த சட்டம் கொண்டு வராங்க. இந்த சட்டம் கொண்டு வரதுக்கு 2019 கொண்டு வந்தப்போ அதிமுக அவர்களும் இதுக்கு பின்னணியில இருந்து கொண்டு வரல, ஒரு பின்னணியில இருந்திருக்காங்க. இன்றைக்கு அதிமுகவும் எதிர்க்கிறாங்க இந்த விஷயத்த. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? சட்டம் கொண்டு வந்தப்போ அதிமுக அதனுடைய வாக்கெடுப்புகள் இருந்தாங்க. இதனால என்ன பாதிப்பு, இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு என்ன பாதிப்பு என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசினாங்க. இன்னைக்கு அவர்கள் எதிர்ப்பதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
நான் என்ன சொல்றேன், அன்னைக்கு வந்து ஆதரிச்சாங்க, இன்னைக்கு நம்ம பக்கம் நின்று எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, வர இருக்க வேண்டியதுதானே.
அது நாடகமா பார்க்க மாட்டாங்களா?
அப்படி நாடகமா பார்த்தா இந்தியா கூட்டணியில எத்தனை பேர் இருக்காங்க என்ஆர்சி CAA வந்து ஆதரிச்ச கட்சிகள்? நீங்க அவங்க கூட மினிமம் காம்ப்ரமைஸ் கூட்டணியில் வச்சு அதெல்லாம் அரசியல தான் பார்க்கணும். இந்த நேரத்துல வந்து பாஜக இப்ப கொண்டு வரக்கூடிய இந்த இதுவை வந்து எதிர்க்காம அதிமுகவை டார்கெட் பண்ணி அடிக்கிறாங்கன்னு சொன்னா அது முழுக்க முழுக்க அரசியல் நகர்.
CAA எதிர்க்கிறாங்க, அதே சமயம் இதுக்கு பின்னணி இருந்தவங்க அதிமுக அப்படின்றதான் சொல்றாங்க.
அதை தான் நானும் சொல்றேன், அதிமுக மட்டும் அதை நிறைவேற்றி இருந்ததுன்னா நீங்க சொல்றதை ஏத்துக்கலாம். அதிமுக மட்டும் இல்லை, அவங்க அன்னைக்கு இருந்தாங்க அதிமுக கூட்டணியில. அப்ப கூட்டணி அடிப்படையில் நீங்க எப்படி கூட்டணி தர்மம்னு சொல்லிட்டு குஜராத்ல படுகொலை செய்யும் போது அமைதி காத்தீங்களா கூட்டணி தர்மம்னு சொல்லிட்டு, அதே மாதிரி தான் அவங்களும் காத்தாங்க. புரியுதுங்களா? அப்ப அவங்களுக்கு ஒரு நியாயம், உங்களுக்கு ஒரு நியாயமா? நீங்க அதை மேற்கோள் காட்டினீங்கன்னா நாங்க இதையும் மேற்கோள் காட்ட வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவோம். அதனால ரெண்டு பேருமே வந்து ஒவ்வொரு காலகட்டத்துல உங்களை நீங்க காப்பாத்திக்கிறதுக்கு நீங்க பாஜக பாசிச வலதுசாரி சித்தாந்தவாதிகள் கிட்ட காம்ப்ரமைஸ் ஆகக்கூடிய நபர்கள் என்பது அது வெட்ட வெச்சமான ஒரு விஷயம்.
இப்போ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் அவங்க மற்ற விஷயங்கள் அப்படின்னாலும் இஸ்லாமியர்கள் பாதிப்புன்னு வரும்போது, ஒரு கர்நாடகா தண்ணீர் நீர் சார்ந்த பற்ற பிரச்சனைகள்லாம் வரும்போது குரல் எழுப்பக்கூடியவங்களா இருப்பாங்க. இந்த இதில் கொண்டு வந்ததுல பாமகவுமே பின்னணி இருக்காங்க தானே.
பாமகவும் ஓட்டு போட்டாங்க. ஆனால் பாமக மட்டும் ஓட்டு போட்டு இதை கொண்டு வரல, அதிமுக மட்டும் ஓட்டு போட்டு இவங்க கொண்டு வரல, புரிஞ்சுங்களா? பாஜக கொண்டு வந்த திட்டத்துக்கு வேற வழி இல்லாமல் இவங்க ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வந்து, அதுதாங்க நான் எல்லாருக்கிட்டையும் சொல்லக்கூடிய ஒரே கருத்து, ஊழலை மதச்சார்பற்ற சக்திகள், ஊழல் செய்யாமல் மதசார்பற்ற சக்திகள் இந்தியாவை நல்ல விதமாக ஆண்டு இருந்தாங்கன்னு சொன்னால் இன்னைக்கு பாசிசம் இந்த அளவுக்கு வளர்ந்தே இருக்காது. ஆனால் மதச்சார்பற்ற சக்திகள் என்ற போர்வையில் ஊழலில் உச்சத்துக்கு தொட்டுட்டாங்க. தொட்டுடும் போது இன்னைக்கு வலதுசாரி சித்தாந்த பாசிசவாதிகள் அந்த அவங்க அடித்த ஊழலை வச்சு, அவங்க அந்த குடும்ப அரசியலை வச்சு மிரட்டி மிரட்டி இன்னைக்கு பாசிசம் வந்து இந்தியா முழுக்க வளர்ந்துக்கிட்டே வருது. இப்போ நீங்கள் நான் சொன்ன பார்த்தீங்களா, இந்த CAA சட்டத்துக்கு ஏன் ஆதரிச்சாங்க? இப்போ எல்லாரும் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அவங்க வந்து என்ன பண்றது, அவங்களுடைய நலன், அவங்க கட்சி நலன், அவங்க அடிச்சு வச்சிருக்கிற ஊழலை பாதுகாப்பதற்காக நடத்தக்கூடிய ஒரு விஷயங்கள் தான்.
இந்த விஷயங்கள் ஒரு பக்கம் வருது. இன்னொரு ஓரிரு மாதங்கள்ல தேர்தல் வர இருக்கிற மாதிரி சொல்லப்படுறீங்களே. இப்ப பாஜக இது கொண்டு வராங்கன்னா இது என்ன மாதிரியான ஒரு தாக்கத்தை தேர்தல் களத்துல ஏற்படுத்தும்? இதோடைய பின்னணி என்னவாக அமையும் பாஜக?
ஏங்க பாஜக இது கொண்டு வரணும்னா இப்போ 2019 கொண்டு வந்தாங்க. 2019லேருந்து இது நாள் வரையிலும் அவங்க அமல்படுத்தி இருக்கலாம். இப்போ கூட இதை கொண்டு வந்து இதன் மூலியமா ஒரு மிகப்பெரிய ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி அந்த கலவரத்தின் மூலியமாக தங்கள் அரசியலை வந்து அறுவடை செய்யணுன்றது தான் பாஜகவுடைய திட்டம். ஏன்னு சொன்னா இன்னைக்கு SBI வங்கி, அதான் அந்த பத்திர இது விஷயத்துல வந்து SBI வங்கிக்கு உச்ச நீதிமன்றம் கிடுக்கு பிடி போட்டிருக்கு, வேற வழியே இல்லாம இருக்காங்க.
அந்த எஸ்பிஐனுடைய இதை நேத்தி வெளியிட்டாங்க.
ஆமா,
ஆனா ஒன்றும் அதுல இருந்து ஒன்றும் தாக்கங்களா ஒன்றும் இல்லையே.
என்ன இல்லை,
இல்ல அதுல இருந்து என்ன விஷயத்தை வெளியே வந்திருக்குன்னு ஒண்ணு இருக்குங்களா?
அது இனிதான் வரும். அப்போ அதாவது அவங்க வெளியிட்டாங்கன்னு சொன்னா அதை வந்து அனலைஸ் பண்ணி ஊடகங்கள் இன்னும் பல, ஏன்னு சொன்னா இன்னைக்கு எல்லாரும் அவன் கையில வச்சிருக்காங்க.
ம்.
நீங்க எல்லா ஊடகம் கீடகம் எல்லாம் அவனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. இன்னைக்கு SBI கொடுத்த இது வந்து உச்சநீதிமன்றம் வாங்கியிருக்கு. அதை உண்மையிலே வெளியிடாம உச்சநீதிமன்றம் மறைக்குதா அல்லது அதை வந்து வெளியிடுறாங்களா, ஊடகங்கள்ல அந்த செய்தி வருதா, யார் யார் எவ்வளோ எவ்வளோ கோடி ரூபாய் கொடுத்தாங்கன்ற பெயர் பட்டியலோடு அதில் வெளியிடுறாங்களா அப்படின்றத நம்ம பார்க்கணும் இல்லைங்களா? அதெல்லாம் நம்ம பார்க்காம இருக்க முடியாது. பட் அந்த ஒரு நெருக்குதல் இன்னைக்கு பாஜகவுக்கு இருக்கு மிகப்பெரிய அளவுக்கு.
ம்.
அதாவது வட இந்தியாவில் வந்து அந்த இது வந்து மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பு உள்ளாக்கி இருக்கு. அப்படி இருக்கும்போது அது ஒரு கோடு இருக்குன்னா அந்த கோட்டை அடிக்க முடியாது, பக்கத்துல ஒரு பெரிய கோடு போடணும். என்ன இந்த CAA தான் நீ 2019 கொண்டு வந்துட்டே, இப்போ புதுசாக கொண்டு வந்தா புதுசாக கொண்டு வரல. ரெண்டாவது என்னன்னா இதை நாங்கள் அமல்படுத்துறோம் அப்படின்னா, அப்போ அமல்படுத்துறேன்னு சொன்னா அங்கங்க பிரச்சனை வரும், வன்முறை வரும். அந்த வன்முறை மூலியமா பாருங்க, பாகிஸ்தான் ஆட்கள், தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள் இந்த CAA வந்து எதிர்த்து இப்படி ஒரு வன்முறை ஈடுபட்டாங்க, அதுக்கு modi யை தவிர வேற யாராலையும் முடியாது இந்த நாட்டை காக்க, இந்த நாட்டு மக்களை ஒற்றுமையா இருக்க modi யை தவிர வேற யாராலையும் இருக்க முடியாது. இப்படி ஒரு பித்தலாட்ட அரசியல் செய்வதற்காக இறக்கப்பட்டதை இப்ப அவசர அவசரமா இந்த CAA என்ற ஒரு சட்டத்தினுடைய இதை வந்து அமல்படுத்துறேன்னு சொல்றேன்.
இப்போ இந்த சட்டம் கொண்டு வராங்க, இப்படி ஒரு செயலாக்கம் வருது அப்படின்னா, இப்போ இதற்கு எதிராக உங்களை போன்ற இஸ்லாமிய இயக்கங்களோ அல்லது இஸ்லாமிய மக்களோ இந்த விஷயத்தை எப்படி பார்க்கறாங்க? இது இந்த மக்கள் மத்தியில என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு?
அதாங்க இந்த CAA சட்டத்துல வந்து அந்த சட்டத்துல இப்படி சொல்லலை, இப்படி சொல்லலை, இதுல வந்து இப்படி சொல்லியிருக்கு, இதுல முஸ்லிம்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லைன்னு சொல்றீங்க இல்லையா? இதை நான் நம்ப மாட்டேன்றேன். எந்த சட்டத்திலையும் சொல்லாத ஒரு வன்மத்தை கொரோனா போன்ற நோய் கூட முஸ்லீம்களால் தான் பரப்பப்பட்டதுன்னு சொல்லி பரப்பி இஸ்லாமியர்கள் மத்தியில ஒரு எந்த அளவுக்கு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி அதை ஊடகங்கள் உண்மைன்னு நம்பிச்சா இல்லையா?
ம்.
ஊடகங்கள் எல்லாம் தலைப்பு செய்தி வெளியிட்டாங்களா இல்லையா?
ம்.
தப்லீக் ஜமாத், தப்லீக் ஜமாத்துன்னு தாடி தொப்பி என்ன மாதிரி பார்த்தவங்களெல்லாம் பயப்படுற மாதிரி ஒரு சூழலை உருவாக்குனாங்களா இல்லையா இந்த சூழல்? அப்ப அன்னைக்கு யாரும் வந்து அதாவது முற்போக்குவாதி, நடுநிலை சக்தி யாரும் வந்து ஆதரவா வந்து பொய் பித்தலாட்டம்னு சொல்லி எவனுமே சொல்லலையே. எப்படி வந்து காந்தியை சுட்டுக் கொல்லும் போது கோட்சே வந்து தன்னுடைய கையில இஸ்மாயில்னு சொல்லி போட்டுட்டு செத்த நேரத்துல அப்போ கூட பெரியார் என்ற ஒரு மனுஷன் தானே அது இஸ்மாயில்ல கோட்சேன்னு சொல்லி முதல் முதல்ல தமிழ்நாட்டுல பேரு வெளியிட்டாரு. புரியுதுங்களா? அந்த மாதிரி வந்து ஒரு நடுநிலையான ஒரு சக்தி கூட தமிழ்நாட்டுல கூட இல்லையே. ஏன் திமுக கூட அமைதி தானே காத்தது. என்ன இப்படி ஒரு நோயை வந்து ஒரு சமூகத்தின் மீது நீங்க சுமத்துறீங்களே அப்படின்னு சொல்லி திமுக தங்களுடைய ஊடகம் மூலியமா அந்த வந்து கவுண்டர் கொடுத்துருக்கலாம், இல்லை கொடுக்கல, இல்லை எதுவுமே அமைதி தானே காத்தாங்க. எங்களை போன்ற நபர்கள் வந்து அப்படியே வெம்பி தானே சாத்தாங்க, என்னடா இது இப்படி ஒரு திட்டமிட்ட பிரச்சாரம்னு சொல்லிட்டு. அப்போ அதே போல இந்த CAA நீங்க கொண்டு வந்த சட்டத்தில் முஸ்லிம்களுக்கு பாதிப்பு இல்லைன்னா கூட நாளைக்கு பாதிப்பு ஏற்படுத்தினீங்கன்னா கேட்டா சட்டம் இருக்குன்னு சொல்லுவீங்க. அதுக்கு ஊடகங்கள் ஆதரவு, காவல்துறை, நீதி எல்லாமே உங்க கையில இருக்குல்ல. எங்கிட்ட என்ன இருக்கு நியாயப்படுத்தி நீதி கேட்டு நாங்க வந்து நடு ரோட்ல நிற்க. அதனாலதான் ஏதோ ஒரு வன்மம் இருக்கு, ஏதோ ஒரு இது மூலியமா வந்து நிச்சயமா வந்து முஸ்லிம்களுக்கு மட்டுமில்ல, ஒடுக்கப்பட்ட சிறுபான்மை அத்தனை ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட அத்தனை மக்களுக்கும் எதிரான ஒரு சட்டமாக தான் நான்
கடந்த காலங்களில் ஒரு போராட்டங்கள் நடந்தது, அந்த மாதிரி நடப்பதற்கு இதுல வாய்ப்புகள் இருக்கா? அந்த மாதிரியான தொடர் போராட்டங்களோ அந்த மாதிரி கையில் எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா இப்போ?
இல்லை. அது போன்ற ஒரு தொடர் போராட்டங்கள் நடத்துறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அதை அந்த நேரத்தில் நடத்தினாங்க. இப்போ அந்த தொடர் போராட்டங்கள் நடத்த வாய்ப்பு இல்லை. அதே நேரத்தில் எதிர்ப்புகள் என்பது தொடர்ந்து இதுதான் இருக்கும். அதை வந்து வரவேற்கக்கூடிய நிலையிலே இல்லை. CAA சட்டம் என்பது நிச்சயமா அது வந்து ஏங்க உங்களுக்கே குடியுரிமை இல்லை, எனக்கும் குடியுரிமை இல்லை, வந்தவனுக்கு மட்டும் குடியுரிமை கொடுக்குறது என்பதே அது வன்மத்தின் உச்சமா இல்லையா? இந்திய மக்களுக்கு எல்லாருக்கும் குடியுரிமை. குடியுரிமை என்ன ஆதாரம் என்ன? ரேஷன் கார்டா?
குடியுரிமைன்னு சொன்னால் ஆதார் கார்டா, குடியுரிமைன்னு கொண்டுனா பேன் கார்டா, குடியுரிமைன்னா லைசன்ஸா, குடியுரிமை உரிமைன்னு சொன்னால் பாஸ்போர்ட்டா, இது எதுவுமே செல்லாதான். அப்போ நீ குடியுரிமைன்னு சொல்லி தனியாக ஒரு கார்டு கொண்டு இருக்கிறேன்னா முதல்ல வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்தியர்களுக்கு அந்த குடியுரிமைக்கு உண்டான கார்டை கொடுன்ற நான். இந்தியர்களுக்கு உண்டான குடியுரிமைக்கு உண்டான கார்டை நீ முதல்ல இந்தியர்களுக்கு 140 கோடி மக்களுக்கு நீ முதல்ல அந்த கிரீன் கார்டை கொடு, அதன் பிறகு வரவனுக்கு கொடுப்ப. இப்போ நீ இருக்கிறவனுக்கே அந்த கார்டு இல்லை, வரவனுக்கு நாங்கள் கொடுக்குறோம். ஆனால் கொடுக்கும்போது நாங்கள் பரிசீலனை பண்ணுவோம், அதை வந்து ஆய்வு பண்ணுவோம். உதாரணத்துக்குங்க, உங்களுக்கு எனக்கு பிடிக்காது, நீங்கள் ஒரு லெட்டர் எழுதுறீங்க, இங்கே இருக்கவங்க அத்தனை பேரும் பங்களாதேஷ்லேருந்து வந்தவங்கன்னு நீ லெட்டர் எழுதுறீங்க. அவன் வரவன் வந்து எப்படியாப்பட்ட ஆள் வருவான்? நேற்று ஒன்றும் இல்லை, உச்சநீதிமன்றத்தினுடைய பார் கவுன்சிலுடைய சீஃப் அவரு ஜனாதிபதி கடிதம் எழுதுறான். ஏன்னா இந்த எஸ்பிஐ சம்பந்தமான விஷயத்துல வந்து ஜனாதிபதி தலையிட்டு இது வந்து வெளியே வராமல் பாதுகாக்கணும்னு சொல்லி பார் கவுன்சிலுடைய இது. அப்போ எந்த அளவுக்கு பாஜக அவங்களுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த குடியுரிமை பதிவு செய்யக்கூடிய அதிகாரிகள் எப்படியாப்பட்ட நபர்களை அவனை நியமனம் பண்ணுவான், எப்படியாப்பட்ட நபர்களை அவன் நியமனம் பண்ணி அப்போ அவன் வந்து என்ன பண்ணுவான் சொன்னா, இது வந்து அவன் எல்லாம் பண்ணி பார்த்துட்டான். ஒன்று ஒன்று இவனுங்க வந்து லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு போயிட்டு இருக்கான். 370ன்னு கொண்டு வந்துட்டு காஷ்மீரை பண்ணி பார்த்தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா முத்தலாக்குன்னு கொண்டு வந்தான். அப்புறம் என்னெல்லாம் பண்ணி பார்த்தான். எல்லாமே முஸ்லீம்கள், இந்திய முஸ்லீம்கள் லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டே இருக்காங்க. பார்க்குறீங்க நீங்களே நீங்கள். அப்போ இந்த சிஏன்றதை கொண்டு வந்து இவர்களை வந்து நேரடியாக நம்ம வந்து என்ன பண்ணுவோம், இழுத்து போடணும் அப்படின்னு தான் ஃபர்ஸ்ட் வந்து அவனுடைய முதல்ல பாஜக அரசு 85லேயே வாஜ்பாய் பேசினார் இல்லையா, அதை வந்து நிறைவேற்றினா இல்லையா modi. இன்னைக்கு வந்து 2 லட்சம் பேர் 3 லட்சம் பேர் வந்து அசாம்ல வந்து முகாம்கள்ல அடைப்பட்டு இருக்காங்கன்னு சொன்னா இது காரணம் அன்னைக்கு போட்ட விதை. ஏற்கனவே இந்திய அரசியல் சட்டம் சொல்லியிருக்கக்கூடிய வழியில் பார்த்தீங்கன்னா 1947க்கு முன்னாடி பின்னாடி, 1947க்கு பின்னாடி வந்தவங்களை தான் வந்து அதாவது இது பண்ணக்கூடாது. முன்னாடி இருந்தவங்கள அப்படி தான் இருக்கணும். ஒரு காலம் அவன் அசாமியா இருப்பான், அவன் வந்து பஞ்சாபியா இருப்பான், அல்லது அவன் காஷ்மீரியா இருப்பான், யாரா இருந்தாலும் சரி கிளீனா தெளிவா இருக்கு ஒவ்வொரு. அதாவது பாருங்க, 1986லேயும் இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தை பற்றி ஒரு இது வருது. அப்போ அதே மாதிரி 2003க்கு வருது, 2005ல இருக்கு. 7A ஒரு புதிய பிரிவாக மாற்றப்பட்டு மற்றும் இந்திய வெளிநாட்டு குடிமக்கள் பதிவு விதிகள் அங்கீகரிக்கப்பட்டது 2005லேயே. அதே மாதிரி 2015ல இது ஒரு மற்றும் குடியுரிமை மற்றும் வெளிநாட்டு குடியுரிமை ஆகியவற்றுக்கான பதிவு. 2019ல தான் இப்படி ஒரு சிஸ்டத்தை கொண்டு வராங்க. ஒவ்வொரு நேரத்துலையும் ஒவ்வொரு விதம்னா இது புதுசு இல்லை தான், பழசு தான். ஆனால் அது பழசு எல்லாமே வந்து சாதாரணமானது, சம்பிரதாய முறையிலானது. ஆனால் இது வந்து திட்டமிட்டு முஸ்லீம்களை கருவறுக்கக்கூடிய ஒரு விஷயம் இது. இதுதான் வித்தியாசம்.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி, வாழ்த்துக்கள்.